அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்ரானா என்ன, உம்ரால என்னென்ன அமல்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்ப எல்லா இபாதத்துகளுக்கும் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிற மாதிரி, ஒவ்வொரு அமல்கள் இருக்கிற மாதிரி உம்ராவுக்கும் சில அமல்கள் இருக்குது. இப்ப தொழுகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ருக்கு இருக்கு, சுஜூத் இருக்கு, அத்தஹியாத் இருக்கு. இதுக்கெல்லாம் சேர்த்து தான் தொழுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி நோன்புன்னு எடுத்துக்கிட்டா காலையில சஹர் செஞ்சதுல இருந்து சாயங்காலம் இஃப்தார் நோன்பு திறக்கிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது, இதுக்கு பேரு தான் வந்து நாம நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி தான் உம்ரா அப்படிங்கிறது நான்கு அமல்களுடைய தொகுப்புக்கு தான் உம்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்னாவது எஹ்ராம் கட்டுறது, ரெண்டாவது தவாப் செய்யறது, மூணாவது சை செய்யறது, நான்காவது ஆண்களாக இருந்தா மொட்டையடிக்கிறது, பெண்களாக இருந்தா அவங்க தலைமுடிய களிமா விரல் சைஸ் அளவு கத்திரிச்சுக்கிறது. இந்த நான்கு அமல்களுடைய தொகுப்புக்கு தான் உம்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நான்கு அமல்களை செஞ்சு முடிச்சுட்டா நாம உம்ரா செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எப்படி தொழுகைக்கு தக்பீர் கட்டிட்டு சலாம் கொடுத்து முடிச்ச உடனே நாம தொழுகையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றோமோ, அதே மாதிரி இந்த நான்கு அமல்களை நாம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா உம்ராவை முடிச்சதாக அர்த்தம்.